உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா RPF SI plus RPF கான்ஸ்டபிளோட vacancy பற்றி பார்க்க போகிறோம். விரைவில் உங்களுக்கு ஆர்பிஎஃப் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நம்ம ஆர்பிஎஃப் யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு நம்ம கிளாஸ் எடுப்போம். அதால் நம்ம எஸ்ஐ RPF SI plus கான்ஸ்டபிளுக்கு நம்ம ஜான்வரி 20ஆம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ப்ளஸ் இது இல்லாமல் ஃபாரஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ஃபாரஸ்டருக்கும் ஃபாரஸ்ட் கார்டுக்கும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜான்வரி 20ஆம் தேதி. அதில் அந்த ஆர்பிஎஃப்க்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எவ்வளோ வேக்கன்சி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்பிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய எஸ்ஐக்கும் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு சிமிலாரிட்டியாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு ஆர்பிஎஃப்ல எக்ஸாமில் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமில் நிறையா சைக்காலஜி பார்ட் வந்து அதிகமாக வருது. நம்ம எல்லா மார்க்ஸு ப்ளஸ் ஏஜ் என்ன, இந்த வருடம் ஆர்பிஎஃப் வரப்போது ஏஜ் என்ன எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். டோட்டலாக top to bottom A to Z பார்க்கலாம். உங்களுக்கு ஆர்பிஎஃப் உங்களுக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் உங்களுக்கு போடுவாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ தமிழ்நாடுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு கேரளா இது மாதிரி போடுறாங்க, கேரளாவில் இருக்கவங்களுக்கு அந்த சைடு போடுறாங்க, கர்நாடகா இது மாதிரி போடுவாங்க. பட் எங்கேனாலும் ஆர்பிஎஃப் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேனாலும் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ண முடியாது. உங்களுக்கு எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 போஸ்ட்டும், கான்ஸ்டபிள் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2000 போஸ்ட்டு உங்களுக்கு போடுறாங்க. இதில் என்ன மெயின்னா உங்களுக்கு நான் அடுத்ததாக சொல்ல போகிறது, இதில் ஃபிசிக்கல் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஃபிசிக்கல் டஃப் தான். ஃபிசிக்கல் தான் உங்களுக்கு பெரிய ரோல் பண்ணும். இது நான் ஃபிசிக்கலோட ஸ்டாண்டர்ட் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் 10%-உம் ப்ளஸ் உமன்ஸ்க்கு 15%-உம் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் ரிசர்வேஷன் இல்லை. எக்ஸாம் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம எஸ்ஐ பிசி மாதிரியே உங்களுக்கு physical efficient test, measurement test எல்லாமே இருக்குது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. இதில் இன்டர்வியூ மட்டும் உங்களுக்கு இல்லை, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. இது இன்றைக்கி வந்த இதுதான். பட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு விரைவில் வரும். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிசி வரும். பாருங்கள், ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 20 வயசுலேருந்து 25 வயசு வரை எஸ்ஐக்கு. இதுவே கான்ஸ்டபிளுக்கு அதேமாதிரி தான் டிகிரி ஸ்டாண்டர்ட் கிராஜுவேட் வந்து ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. அதே தான் எஸ்ஐக்கு எவ்வளோ அதே மாதிரி தான். கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்கன்னா 10th pass ஆகியிருந்தால் போதும். கண்டிப்பாக வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். டிகிரி வந்து லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்லாம் அப்ளை பண்ண முடியாது. டிகிரி முடிச்சிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் பிஃபோராக நீங்கள் முடிச்சிருக்கணும்.
20 வயசுலேருந்து 25 வயசு சொல்லியிருக்கோம். இதில் வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து நீங்கள் 30 வயசு வரை, நம்ம 30 வயசு வரை எலிஜிபிள். 30 வயசு வரை எஸ்சி எஸ்டி அவங்களுக்குலாம் எலிஜிபிள். அதேமாதிரி ஓபிசி பிசி எல்லாம் ஓபிசியில் வருவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் நீங்கள். ஓபிசி அவங்களுக்கு வந்து 20லேருந்து 28 வயசு வரை நீங்கள் பண்ணி இருக்கணும். 22 வயசுக்குள்ளே இருக்கணும் நீங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு பெரிய இதில் கிடையாது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வருடம் ஆர்பிஎஃப்ல உங்களுக்கு கொடுக்கல. அதே மாதிரி பாருங்கள், விடோ இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசிக்கெல்லாம் வந்து 30 வயசு வரை பண்ணலாம். அதேமாதிரி எஸ்சி எஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 வயசு வரை உங்களுக்கு எலிஜிபிள் விடோஸ் இவங்களாமே. அண்ட் ஜென்ரல் ப்ளஸ் இடபிள்யூஎஸ்க்கு வந்து 2 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே எக்ஸ் சர்வீஸ்மேனு அப்புறம் ப்ளஸ் இவங்களுக்கு மட்டும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது மட்டும் பார்த்துப்போம். ஹைட்டு பாருங்கள். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி யார் யார் எஸ்ஐயில் ஹைட்டில் ரிஜெக்ட் ஆனீங்களோ எல்லாருமே நீங்கள் போடலாம். நல்ல மார்க் எடுத்தவங்களாம் நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகிருக்கீங்க. அதில் ஓபிசி ஜென்ரல் கேட்டகரி இவங்க எல்லாமே மென்னு வந்து 165 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். அதேமாதிரி ஃபீமேல் வந்து 157 இருந்தால் போதும். எஸ்சி எஸ்டி வந்து 160 இருந்தால் போதும். ஃபீமேல் வந்து 152 இருந்தால் போதும். அதேமாதிரி உங்களுக்கு மேலே செஸ்ட்டு மென்னுக்கு மட்டும் செஸ்ட்டு போட்டிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ்லேயும் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பற்றி எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸில் எப்பவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் இதில் உங்களுக்கு போடுவாங்க. 35% மார்க் எடுக்கணும்னு சொல்கிறாங்க ஆன்லைன் டெஸ்ட்டில். பாருங்கள், மார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 120 கொஸ்டின். ஓகேங்களா? 120 கொஸ்டின். உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம். 90 நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மணி நேரம் 30 நிமிஷம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 120 வினாக்கள். இது 120இல் மெயினாக ரோல் பண்ணுறது பாருங்கள், ரீசனிங்கும் அரித்மெட்டிக் மேக்ஸும் இதுவும் தான் உங்களுக்கு ரெண்டு தான் உங்களுக்கு பெருசாக ரோல் பண்ணுது. இதுவே வந்து உங்களுக்கு 70 மார்க் வருது. இதை நீங்கள் பக்காவாக தட்டிட்டீங்கன்னா 70க்கு ஒரு 60 தட்டிட்டீங்கனாலே போதும். ப்ளஸ் ஜென்ரல் அவேர்னஸ் உங்களுக்கு 50 மார்க்ஸு. இதே தான் உங்களுக்கு கான்ஸ்டபிளுக்கும் எஸ்ஐக்கும் ரெண்டுத்துக்குமே இதே தான். அதனால் உங்களுக்கு பெருசாக எந்த விதமான மாற்றம் கிடையாது. சேம் சிலபஸ் தான். கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும். இதே பாருங்கள், ஜென்ரல் அவேர்னஸில் லாஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். மெயினாக பாருங்கள், உங்களுக்கு Indian history, cultural plus geography, economics, general polity, இந்த 50 மார்க்ஸ்லையுமே உங்களுக்கு சோஷியல் வந்து நிறைய ரோல் பண்ணுது. Social plus current affairs, sports, Indian constitution, இது எல்லாமே உங்களுக்கு பெருசாக ரோல் பண்ணுது. சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் தான். ஜென்ரல் சயின்ஸ், இந்த சயின்ஸுக்கெலாம் நீங்கள் போய்ட்டு ஸ்கூல் புக்ஸு இப்படிலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட சயின்ஸ் மெட்டீரியல் நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும்.
அரித்மெட்டிக் தான் மெயின் உங்களுக்கு. அரித்மெட்டிக் ஆல்ரெடி நீங்கள் போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே தான் average, interest, profit, time and distance, ratio, proportional, mensuration, percentage, இது எல்லாமே கொஞ்சம் ஈஸியானதான். Relationship with number, decimal, fraction ஈஸியானதாக இருக்குது. அதேமாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்கில் தான் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் நீங்கள் இந்த ஆர்ஆர்பி புக்கு, ஆர்ஆர்பியில் நிறைய ஆர்ஆர்பி எக்ஸாம், ஆர்ஆர்பி தான் இது பண்ணுறாங்க. அதில் அந்த லெவலில் கொஞ்சம் நீங்கள் இது மட்டும் நீங்கள் பார்க்கணும். இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இதுக்கு மட்டும் இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிளாஸ் எடுப்போம். அதுக்கு தான் நம்ம கிளாஸ் எப்படின்னா உங்களுக்கு சைக்காலஜி கிளாஸ் தான் ஆர்பிஎஃப் மெயின். அதெல்லாம் உங்களுக்கு மார்னிங் திங்கள் செவ்வாயில் மார்னிங்கும் இருக்கும், ஈவினிங்கும் உங்களுக்கு இந்த கிளாஸ்லாம் இருக்கும். அதேமாதிரி புதன் அண்ட் வியாழன் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சயின்ஸ் கிளாஸ் கவர் பண்ணுவோம். இது மாதிரி தான் நம்ம பேட்டர்ன் இருக்கும் கிளாஸு. கம்பைன்டு சொல்லிட்டு நினைக்காதீங்க, பட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிரிச்சிருவோம். திங்கள் செவ்வாய் மட்டும் உங்களுக்கு ஆர்பிஎஃப்க்கு வெயிட்டாக உங்களுக்கு கிளாஸ் போகும். புதன் வியாழன் வந்து உங்களுக்கு ஜிகே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி அப்போ வந்து புதன் வியாழக்கிழமை உங்களுக்கு சயின்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்கும். ஃபாரஸ்டருக்கு, ஃபாரஸ்ட் கார்டுக்கெலாம். இது வேக்கன்சிலேருந்து உங்களுக்கு 10 டைம்ஸ் வேக்கன்சி எடுப்பாங்க. அடுத்த கட்டமாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமு. அடுத்த கட்டமாக உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு 10 டைம்ஸில் எடுப்பாங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் தான் உங்களுக்கு பெருசாக ரோல் பண்ணும். ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் என்னை பொறுத்தவரை. ஏன்னா எஸ்ஐ பொறுத்தவரை 7 மினிட்ஸில் ஓடுறதுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. பட் இதில் வந்து 6:30 6 நிமிஷம் 30 வினாடிகள் இருக்குது. இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மீட்டர் எக்ஸ்ட்ரா வேறு இருக்குது. அதில் 1500 தான் வரும், இதில் 1600 மீட்டர்ஸு. மற்றபடி இதில் வந்து உங்களுக்கு ஹை ஜம்ப்பும் வருது. ஹை ஜம்ப்பும் உங்களுக்கு வருது. ஹை ஜம்ப் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 130 120 சென்டிமீட்டர் தான் வரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதேமாதிரி ஃபீமேலுக்கு பாருங்கள், ஃபீமேலுக்கு 800 மீட்டர்ஸ் வந்து 4 மினிட்ஸில் ஓடணும். கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி கான்ஸ்டபிளுக்கு பாருங்கள், கான்ஸ்டபிளுக்கு எப்படி ஆர்மியில் இருக்குமோ அந்த லெவலுக்கு உங்களுக்கு 1600 இருக்குது. 1600 நீங்கள் கான்ஸ்டபிள் பண்ணுறவங்க நீங்கள் இப்போத்துலேருந்தே நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணணும். 5 மினிட்ஸ் 45 செகண்ட். இது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 4 to 5 மந்த்தாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த டைம் ஓட முடியும். ஏன்னா ஒரு அத்லெட்டிக்ஸ் ஓடுறவங்க 5 மினிட்ஸ் ஓடுவாங்க. அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதால ஓட முடியும். அதால் நீங்கள் அந்தளவு நீங்கள் ஹில் ட்ரைனிங்கு, சேண்ட் ட்ரைனிங்லாம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம இது எல்லாத்துக்கும் நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்போவே உங்களுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம இப்போ கிளாஸ் அப்போவே ஜான்வரி 20 உங்களுக்கு ஃபிசிக்கல் கிளாஸும் உங்களுக்கு ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது. அதில் அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் வந்து மெயினாக ரோல் பண்ணோம். நீங்கள் நல்லா ஃபிசிக்கல் பண்ணி ஆகணும். பண்ணால் மட்டும்தான் உங்களை இது பண்ணுவாங்க. இல்லாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதேமாதிரி long jump, high jump இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 2 சான்ஸ் சொல்லியிருக்காங்க கீழே. ரெண்டு ஈவெண்ட்டுமே பண்ணணும். உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரீஃபாக வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்போ நம்ம ப்ரீஃபாக பார்த்துடலாம். எல்லாமே கேண்டிடேட்ஸ் வந்து 3 டேட்ஸ் 3 நாளில் உங்களுக்கு எல்லாமே இந்த ஃபிசிக்கல்லாம் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இல்லை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் என்னென்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, கிராஜுவேஷனாக கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு, பிசி எல்லாம் ஓபிசி வாங்கியிருக்கணும். ப்ளஸ் நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் பண்ணால் தான் அவங்க டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டு. இது மாதிரி என்ஓசி, நீங்கள் ஏதாவது ஜாபில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ஓசி நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். வாங்கிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதான். இது தவிர்த்து வேறு ஏதாவது மாணவர்களுக்கு டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீ ஈஸியாகவும் இருக்கலாம், கஷ்டமாகவும் இருக்கலாம். ஆல்ரெடி வந்து எஸ்ஐ எழுதின மாணவர்கள், பிசி எழுதுகிற மாணவர்கள் எல்லாம் யார் யாருக்கு விட்டுருச்சோ அவங்க எல்லாமே எழுதுங்க. கண்டினியூஸாக நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏன்னா அடுத்ததாக உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனும் வரும். அதை பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்ததாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது உங்களுக்கு நம்ம ஜனவரி 20ஆம் தேதி நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்காக நான் மெயினாக போட்டது. விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணிங்க, யூஸ் பண்ணிங்க. ஏன்னா வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கங்க.